ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா open ended fund. இதுக்கு முன்னாடி க்ளோஸ்டு எண்டட் ஃபண்டுன்னு பார்த்தோம். க்ளோஸ்டு எண்டட் ஃபண்டுனா என்னென்னா, NFO வெளியிடும் போது மட்டும்தான் அந்த பங்குகள் நம்மளால் வாங்கி வச்சுக்க முடியும். லாகின் பீரியட் 3லேருந்து 5 வருஷம் இருக்கும். நீங்கள் சீக்கிரம் அந்த பங்குகளை அவ்வளோ சீக்கிரம் விற்க முடியாது. முதிர்வு காலத்துக்கு முன்னாடி நஷ்டம் வந்தாலும் விற்றுட்டு உங்களால் வர முடியாது. அதை விற்கிறோம்னா உங்களால் share market டில் மட்டும்தான் விற்க முடியும்னு பார்த்தோம். ஆனால் இது எப்படின்னா, ஓப்பன் எண்டட் ஃபண்டுங்கிறது யார் வேணாலும் எப்போ வேணாலும் எவ்வளோ பணத்தை வேணாலும் இதில் முதலீடு பண்ணலாம். நீங்கள் எப்போ விற்கணும்னு தோணுதோ நீங்கள் அப்போ விற்றுக்கலாம். பங்குச்சந்தையில் மட்டும்தான் வர்த்தகம்னு கிடையாது. நீங்கள் இதை ஈஸியாக வாங்கி ஈஸியாக விற்றுக்கலாம். அதான் open ended fund. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவை ரெகுலர் ஃபண்டுகள். முதிர்வு காலம் போன்ற கெடுபிடிகள் இருக்காது. யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எவ்வளவு பணத்தை வேண்டுமானாலும் முதலீடு செய்யலாம். எப்போது வேண்டுமானாலும் எவ்வளவு யூனிட்டுகளையும் விற்று பணமாக்கி கொள்ளலாம். எந்நேரமும் முதலீடு ரீடும் செய்யலாம். ரீடிம்னா வெளியில் பணம் எடுக்கிறது. NAV அடிப்படையில் விலை நிர்ணயம் இருக்கும். பங்குச்சந்தையில் வர்த்தகம் இல்லை. நிலையான லிக்விடிட்டி இருக்கும். திரவுத்தன்மை. முதலீட்டில் புதியவர்கள் திட்டமிட்டு மாதம் மாதம் முதலீடு செய்ய விரும்புபவர்களுக்கு சிறந்தது. க்ளோஸ்டு எண்டட் ஃபண்டோட open ended fund வந்து பெஸ்ட்டு. ஏன்னா இல்லை நீங்கள் எப்போ வேணாலும் NAV வாங்கலாம், ஃபண்டு வாங்கலாம், ஃபண்டு விற்கலாம். எவ்வளோ வேணாலும் இப்போ நல்லா போயிட்டுருக்கு, டக்குன்னு நஷ்டமாகும்னு இருந்துச்சுன்னா டக்குன்னு நீங்கள் விற்றுட்டு வந்துடலாம். இது வந்து புதுசாக ஒருத்தவங்க மியூச்சுவல் ஃபண்டுக்கு share market டுக்கு வராங்க, மாதம் மாதம் SIP plan பண்ணி போடுறவங்களுக்கு ஓப்பன் எண்டட் ஃபண்டுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது எப்படின்னா நம்மளுடைய வருங்காலத்தை யோசித்து அதிக ரிட்டர்ன்ஸ் தர்றது தான் mutual fund. இப்போ உள்ள காலகட்டத்தில் யாரை நம்புறதுனே தெரியல. காலைல பணம் வாங்கிட்டு அண்ணேன்னு வாங்கிட்டு போகிறவன் மத்தியானம் ஆளை காணாம போயிடுறான். கேட்டால் அவங்க பணத்தை எடுத்துகிட்டு ஓடிடுவான்னு நினைக்கிறவங்களுக்கு யாரையும் நம்பாமல் நம்ம சம்பாதிக்கிற பணம் நம்மக்கிட்ட இருக்கணும், 4 பேருக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க கரெக்டாக நீங்கள் அனலைஸ் பண்ணி share market டில் வந்து ரிஸ்க் அதிகம், நான் ரிஸ்க் வேண்டாங்கிறவங்க மியூச்சுவல் ஃபண்டில் மாதம் மாதம் ஒரு SIP போட்டிங்கன்னா அதுதான் உங்களை கடைசி காலத்தில் காப்பாற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.